அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுக்கு தெரியும், இன்றைய காலகட்டத்தில் அதிகமான ரைடர்ஸ் வந்து கூடுதலாக எமது சமூகத்தில் வளர்ந்துருக்காங்க. பொதுவாக ரைடர்ஸ்ன்னு சொல்லும்போது three wheel riders, bike riders, car riders, இந்த மாதிரி வெஹிக்கிள்ற நல்ல எக்ஸ்பர்ட்டாக டிரைவ் பண்ணக்கூடிய நல்ல டேலண்டான நிறைய வாலிபர்களும் சரி, ஓரளவுக்கு வளர்ந்து வந்தவங்களும் கூட இந்த மாதிரி ரைட் பண்ணக்கூடியவங்க. அதுக்கு சொல்கிற வந்து பொதுவாக ஒரு பைக் ஒன்று வேகமாக போனால், ஒரு வீல் ஒன்று வேகமாக போனால், ஒரு வெஹிக்கிள் கண்கடை இல்லாமல் பாதையில் போனது பிறகு முதியவர்கள் பொதுவாக சொல்லுவாங்க, மாடு மாறி போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. மாடு மாறி போகிறான்னு சொல்லுவாங்க. பொதுவாக உண்மையிலே இந்த மாடு மாறி ஓட்டுறான், வாகனம் ஓட்டுறான் சொல்கிறது இதில் ஒரு அர்த்தம் ஒன்று இருக்குது. பொதுவாக மாடுகள் எடுத்துக்கொண்ட மிருகங்கள், அதுகளுக்கு ஒரு குறிக்கோள், அதுகளுக்கு வாழ்க்கையில் இலக்கு. அவங்க அந்த மாடுகளுக்கு, மிருகங்களுக்கு வந்து அன்றாடம் காலையில் எழும்பினா தான் உணவை தேடி பயணிக்கிறது, சாப்பிட்டு முடிஞ்சு ஈவினிங் வந்து தூங்குறது. அவங்களுக்கு அந்த அதுகளுக்குன்னு சொல்லி ஒரு இலக்கு என்று சொல்லி ஒன்று இல்லை, டார்கெட் ஒன்று இல்லை, வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இல்லை. இது மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களிடம் மாத்திரம்தான் இந்த மாதிரியான பண்புகள் இருக்கு. இலக்குகள், லட்சியம், நோக்கம், சமூகத்தில் ஒரு சிறந்த ஒரு மனிதனாக வாழணும் அப்படின்னு லட்சியம் வச்சு வாழக்கூடியவங்க இது போன்ற அடுத்த மனிதர்களுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடியவர்களாக யாரும் வாழ மாட்டாங்க. பாதையில வாகனங்கள் ஓட்டவும் மாட்டாங்க. பொதுவாக இவங்க யோசிக்கிறது இல்லை, நான் பாதையில ரைட் பண்ணி கொண்டு போகும்போது வேகமாக கண்கடை தெரியாம போறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அப்ப கண்ட இடமெல்லாம் ஓவர்டேக் பண்ணி கொண்டு வேகமாக டவுன்களை பாஸ் பண்ணி போகும்போதும் அதுக்கு ஒரு லிமிடெட் ஸ்பீட் ஒன்று இருக்குது. ஸோ அதையும் தாண்டி டிரைவ் பண்ணி கொண்டு போகக்கூடியவங்க யோசிக்கிறது இல்லை, எனக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு ஓட்டுநர், பாதையில் நடந்து போகக்கூடியவர் அல்லது ஒரு வாகனத்தில் வரக்கூடியவர், அவருக்கு ஒரு அவரை நம்பி ஒரு குடும்பம் வாழுது, அவரால் ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கும், அல்லது ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கிற ஒரு வாலிபன் போய் கொண்டிருப்பான். தன்னுடைய குடும்பத்தை கட்டி காப்பாற்றணும் என்ற ஒரு பாரிய நோக்கத்தோட ஒரு தியாகத்தோட இளைஞன் ஏதோ ஒரு தேவைக்கு போய் கொண்டிருப்பான். இவனுடைய வாழ்க்கையில் நாம் ஓட்டி கொண்டு போகக்கூடிய வாகனத்தால அவருக்கு ஒரு பாதிப்பு நிகழ்வாக இருந்தா உண்மையிலே அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய எதிர்காலம், அவனை நம்பி இருக்கக்கூடிய குடும்பம் அவன் அப்படியே நடு ரோட்டுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆளாகுது. பொதுவா நாங்க ஒவ்வொருவரும் யோசிக்கணும். இன்றைக்கு சோசியல் மீடியாவில் கிட்டத்தட்ட நாளாந்தம் இந்த மாதிரியான வெஹிக்கல் டிரைவர்ஸுக்கு அலர்ட் பண்ணி அவங்கள அவேர்னஸ் பண்ணி ஏராளமான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கு. இதில் பாதிக்கப்பட்டவங்க அதிக அளவு நீங்கள் இருப்பீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு இந்த பாதிக்கப்பட்டவங்க இதுல இது உண்மை என்று விளங்கினா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு நான் ஒரு செய்தியாக கொடுக்கணும், என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து இப்படி தான் நடந்து கொள்றான், என்னோட ஃபேமிலியில் தெரிஞ்சவங்க இப்படி தான் டிரைவ் பண்றாங்க நீங்க அவங்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட், உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க, பொதுவாக உங்களோட நீங்க யாரு சரி இந்த பிழையான முறைகெட்ட டிரைவிங்களால பாதிக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சோகத்தை இருந்தால் கட்டாயம் அதுக்கு கீழே உங்களோட கமெண்ட்டை தாங்க இன்ஷா அல்லாஹ்.
முக்கியமா நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் வேகமாக பாதையில் வாகனம் செலுத்துகிறோம் என்றால், திருவில் பைக் அல்லது வெஹிக்கல், கார் ஏதோ ஒன்று நாங்கள் வாகனம் செலுத்தும் போது, நான் வேகமாக செலுத்துவதன் மூலமாக எனக்கு என்ன பயன் அளிக்கிறது? இந்த வேகமாக போவதனால எனக்கு ஏதாவது பிரயோசனமான ஒன்று நடக்குமா? இதை பயணித்த பிறகு எனக்கு நடக்குமா என்று நாங்கள் யோசிக்க வேண்டும். ஒன்று, அதில் எந்தவித பயனும் இல்லை. பொதுவாக ஒருவர் வேகமாக தன்னுடைய வாகனத்தை செலுத்தி செல்வாராக இருந்தால், முன்னால் வரக்கூடிய ஒரு வாகனத்துக்கு இவர் போய் ஆக்சிடென்ட் ஆகி அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாரு? முன்னால் வரக்கூடியவர். அல்லது அவர் ஒரு வியாபாரியாக இருந்து அவர் இந்த ஆக்சிடென்ட் மூலமாக அவர் வீட்டில் முடங்கி போய் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகினால் அவருடைய வியாபாரம் சம்பூர்ணமாக கீழே விழும். அல்லது அவரை நம்பி ஒரு குடும்பம் வாழுமாக இருந்தால் அந்த குடும்பம் நடுத்தருவுக்கு வரும். அல்லது எங்களுக்கு முன்னால் வரக்கூடியவர் மூலமாக எங்களுக்கு ஒரு விபத்து நடந்து எங்களுடைய வாகனம் பாதிப்பட இருந்தால், நாங்கள் ஓட்டி செல்லும் போது எங்களுடைய பிழையின் காரணமாக முன்னால் வந்த வாகனம் எங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுமா இருந்தால், உங்களை நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்கள், இருக்கக்கூடிய தாய் தந்தையினர் அனைவரும் சோகத்தில் விழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகும். நீங்கள் ஒரு வாகனத்தை லீஸ் விட்டு அல்லது நீண்ட காலம் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தினால் வாங்கிய ஒரு வாகனமாக இருந்தால், இந்த வாகனம் முழுமையாக சேதமடைந்து அந்த வாகனத்தை ஒதுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகினால் நீங்கள் கடன் பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்காக வரும். இந்த வாகனத்தால் நீங்கள் சம்பாதித்து தான் நீங்கள் பட்ட கடன், பட்ட லீஸ் எல்லாம் அடைக்க வேண்டுமாக இருந்தால் இன்னும் பல சேதங்களுக்கு, பல பல கஷ்டங்களுக்கு நீங்கள் முகம் கொடுக்க நேரிடுவீர்கள். இவ்வாறு ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ ஒரு பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு தான் அந்த வேகமாக ஓட்டிச் செல்லக்கூடிய வாகனத்தினால் இடம்பெறுகின்றது. உங்களுக்கு தெரியும், பல நிகழ்வுகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக சொல்லிக்கொண்டே போகலாம். அண்மையில் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான், தன்னுடைய காதலனும் காதலியும் வேகமாக பைக்கில் பயணிக்கிறார்கள். போன வேகத்தில் ஒரு கேவுனை அதே வேகத்தில் எடுக்கிறார்கள். முன்னால் வந்த வாகனத்தில் மோதி, பஸ் ஒன்றுக்கு மோதி பயணித்து சென்ற வாலிபர் அவ்விடத்திலேயே மரணிக்கிறார். சென்ற பெண் கை இரண்டுமே உடைந்து, ஒரு கால் சம்பூர்ணமாக உடைந்து, 2-3க்கு உடைந்து, முதுகெலும்பு ஃபுல்லாக உடைந்து. ஆனால் அவருடைய உயிர் போகவில்லை அந்த பெண்ணின். இப்போது அந்த பெண்ணுக்கு குடும்பத்தார், உறவினர்கள் அனைவரும் கேவலமான பேச்சுகளை பேசுகிறார்கள். ஏன்? உன்னுடைய காதலோடு கள்ள தொடர்போடு நீ பயணித்ததன் மூலமாக. அதே போன்று அந்த பெண்ணை வைத்து குடும்பத்தினர்கள் பல வருடங்களாக அந்த பெண் மரணிக்கும் வரை கஷ்டப்பட வேண்டும். அவரால் எழும்ப முடியாது, முதுகெலும்பை செய்ய முடியாது என்று டாக்டர் சொல்லிவிட்டார். இது எவ்வளவு ஒரு பெரிய அவலநிலை, எவ்வளவு ஒரு சோகமான செயல். அதே போன்று அடுத்த ஒரு சம்பவம், ஒரு தகப்பன், அது என்னுடைய கூட்டாளியும் கூட, தன்னுடைய அன்பாக வளர்த்த தன்னுடைய குழந்தை, பெண் குழந்தை, தன்னுடைய அனைத்து தேவைகளையும் அன்றாடம் செய்து தரக்கூடிய பல சேட்டைகள் செய்து வீட்டில் அவரோடு தான் அனைத்து சந்தோஷங்களையும் கழித்துக் கொண்டிருந்த ஒரு தாய் தந்தை உண்மையிலே நான் மேலே சொன்ன மாதிரி ஒரு வேகமாக வந்த ஒரு காருக்கு மோதி பாதையில் நடந்து செல்லும் போது வேகமாக வந்த கார் தன்னுடைய டிரைவிங்கை பொடுபோக்குத்தனமாக தான் நினைத்த பிரகாரம் அந்த பாதையில் வேகமாக சென்றதன் காரணமாக அந்த சிறு பெண் பிள்ளை அந்த இடத்திலேயே பாதிக்கப்பட்டு பல நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்து மரணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகியதன் பிறகு அந்த கார் ஓட்டுநர் அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த இடத்திலிருந்து தப்பிக்கொண்டார். அவருக்கு எந்தவித தண்டனைகளும் வழங்கப்படவில்லை. தன்னுடைய குழந்தை மரணித்து விட்ட சோகத்தில் தானும் அதை பற்றி குழந்தையே போய்விட்டது, இதுக்கு பிறகு என்னதான் செய்ய, அவருக்கு தண்டனை எடுத்துக் கொடுத்து என்று தந்தையும் அதை மறுத்துவிட்டார். ஆனால் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குழந்தையை நினைத்து அழாமல் தூங்கியது கிடையாது. தான் ஒவ்வொரு நாளும் சாப்பிடும்போது தான் அந்த பிள்ளையோடு விளையாடின தருணங்கள், பயணித்த பயணங்கள் மூலமாக தான் ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தையோடு விளையாடின தருணங்களை நினைத்து, தூங்கும்போது அந்த குழந்தை தனக்கு செய்த சின்ன சின்ன சேட்டைகள், தன்னோடு கடந்து வந்த அந்த பயணத்தில் அந்த குழந்தையோடு அன்பாக கழித்த நேரங்களை நினைத்து ஒவ்வொரு நாளும் கண் கலங்கியவாறு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் சோகங்களாக தன்னுடைய அடுத்த பிள்ளைகளோடு மனைவியோடு அழுது கொண்டு வாழக்கூடிய குடும்பங்கள் எத்தனையோ இருக்கின்றது. நான் சொன்ன இந்த கதையில் உட்பட்ட அந்த சகோதரர் உட்பட இது போன்று உங்களுடைய கிராமங்களிலும் ஏராளமான இவ்வாறான சோக கதைகள் இருக்காமல் இல்லை, இருந்து கொண்டுதான் இருக்குது. ஆனால் எங்களுடைய வாலிபர்கள் இவை அனைத்தையும் கண்டுகொள்வதில்லை. அவர்கள் ஓட்டுவதை அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய டிரைவிங் ஜெயிக்கக்கூடியவர்கள், என்னால் மாத்திரம்தான் முடியும், நான் தான் டிரைவிங்ல பெஸ்ட் என்று சொல்லி அவருடைய டிரைவிங் அந்த அளவுக்கு வேகமாக ஓட்டி மற்றவர்களின் வாழ்க்கையில் பாரிய இழப்பை, பாரிய நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு வாலிபர்களும் நீங்கள் நினைக்க வேண்டும், நீங்கள் போதைக்கு அடிமை இல்லை, சிறந்த மாணவர்கள், சிறந்த சமூகத்தில் சிறந்த ஒரு பிரஜையாக இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்குது, இல்லாட்டி டார்கெட் இருக்குது, சிறந்த ஒரு மனிதராக வர வேண்டும், குடும்பத்தை கட்டி காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கெல்லாம் இருக்கக்கூடிய சில வாலிபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவ்வாறு இருக்கக்கூடிய வாலிபர்கள் தனக்கு கைக்கு வாகனம் கிடைத்தால், ஒரு பைக் கிடைத்தால் தான் எவ்வாறு பயணிக்கிறேன் என்று கூட தெரியாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நினைப்பதில்லை, என்னை நம்பிதானே என்னுடைய குடும்பம் வாழ்கிறது, நான் ஒரு சிறந்த ஒரு பிரஜையாக வந்து நான் படித்து சிறந்த ஒரு தொழிலதிபராக சிறந்த ஒரு ஜொப்பை பெற்றுக்கொண்டால் என்னுடைய தாய் தந்தையர்கள் சிறப்பாக இருக்க முடியும், என்னை நம்பி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எனக்கு ஏதாவது நடந்துவிட்டால் என்னுடைய தாய் எப்படி வாழ்வாள், என்னுடைய சகோதரிகளை எவ்வாறு நான் திருமணம் செய்து கொடுப்பேன், என்னுடைய தந்தை வீட்டில் சொகையினம் இட்டிருக்கிறார். அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், ஒரு தந்தை பெரலைஸ் ஆகி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தந்தை தன்னுடைய மகன் தான் அனைத்து காரியங்களையும் தந்தைக்கு செய்து கொண்டிருந்தார். ஒரு சிறந்த ஒரு மகன், சிறந்த ஒரு குணாதிசயங்கள் கொண்ட ஒரு மகன். அவர் மூலம்தான் அடுத்திருந்த சகோதரிகளையும் கரை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு அந்த குடும்பம் இருந்தது. ஆனால் அந்த சகோதரர் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்மாரோடு ஒரு இடத்தில் ஒன்று கூடும்போது தன்னுடைய ஃப்ரெண்டுடைய பைக் வந்ததும் தானும் ஓட்டி பார்க்கணும்னு சொல்லி அதை ஓட்டி கொண்டு போகும்போது வேகம் செல்ல செல்ல அந்த ஓட்டத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து போன வேகத்தில் போஸ்டில் லைட் கண் ஒன்றில் மோதி அவ்விடத்திலே மரணித்தார். இப்போது அந்த தந்தையின் நிலை என்னவாக இருக்கும்? பெரலைஸில் இருந்து அந்த தந்தையை தினமும் பார்த்து கொண்டிருந்த அந்த மகன் மரணித்து விட்டதன் பிறகு அந்த தந்தை மரணத்தை தழுவதை தவிர வேறொன்றும் அந்த தந்தை நினைக்க மாட்டான். தன்னுடைய குழந்தைகள், அடுத்த குழந்தைகள், அடுத்த பெண் பிள்ளைகள் என்னவாக எவ்வாறு கரை சேர்ப்பது என்பதெல்லாம் அந்த தந்தை நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் மரண வேதனை அடைந்து கொண்டிருப்பான். ஆனால் அதற்கு முன்ன எவ்வாறு நினைத்திருப்பான்? என்னுடைய மகன் இருக்கிறான், என்னையும் பார்த்து என்னுடைய குடும்பத்தையும் பார்ப்பான், என்னுடைய தம் அடுத்த பெண் பிள்ளைகளை கரை சேர்ப்பான் என்ற ஒரு தூர சிந்தனையில் அந்த தந்தை வாழ்ந்து கொண்டிருந்திருப்பான். ஆனால் இப்போது அந்த நிலை மாறி இருக்கும். அது அண்மையில் நடந்த சம்பவம். இது மாதிரி சம்பவங்கள் பலதை சொல்ல முடியும். ஆனால் மாற்றம் ஒன்றுதான் எங்களுடைய வாழ்க்கையில் வருவதில்லை. எனவே ஒவ்வொருவரும் தான் வாகனத்தை ஓட்டி செல்லும் போது நான் என்னுடைய இன்பத்துக்காகவும் என்னுடைய சந்தோஷத்துக்காகவும் என்னுடைய ஜொலிக்காகவும் நான் வாகனம் ஓட்டுகிறேன். ஆனால் எனக்கு முன்னால், எனக்கு பக்கத்தில், எனக்கு பின்னாடி வரக்கூடியவர்கள், என் முன்னால் நடந்து செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, ஒரு லட்சியம் இருக்குது, அவர்களை நம்பி பல குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்குது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் மறந்துவிடக்கூடாது. எனவே ஒவ்வொருத்தரும் வாகனங்களை ஓட்டும் போது, பாதையில் எடுத்து செல்லும் போது நாம் கவனமாகவும் அவதானமாகவும் நாங்கள் ஓட்டி செல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய சிந்தனையை உங்களுக்கு எத்தி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.